Eluthumatuvaal வடக்கு தனக்கென ஒரு நீண்ட வரலாற்று பாரம்பரியத்தை கொண்ட பிரதேசமாக காணப்படுகிறது. தமிழ் மக்களை பெரும்பான்மையாக கொண்ட பல்லின சமூகத்தை உள்ளடக்கியுள்ள பிரதேசத்தில் தனியான ஒரு சிறப்பும் அவர்களுக்கென நீண்ட ஒரு வரலாற்று பாரம்பரியமும் உண்டென்பதை மறுப்பதற்கு இடம் கிடையாது. Eluthumatuvaal ஸ்ரீலங்காவின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ளது. யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் தென்மராட்சியின் தலைமை நகரமான சாவகச்சேரியிலிருந்து ஏறத்தாழ பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் யாழ்ப்பாண நகரிலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. எழுதுமட்டுவாளுக்கு மேற்கில் மிருசுவிலும், தெற்கில் கரம்பகமும், கிழக்கில் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த முகமாலையும், வடக்கில் கடலேரியும் காணப்படுகிறது. அருள்மிகு மருதங்குளம் விநாயகரும் கல்யாணகுளம் விநாயகர் ஆகியோர் கோவில் கொண்டு இங்குதான் அமைந்திருக்கிறார்கள். வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் தென்மராட்சி Eluthumatuvaal பகுதிக்கு பத்தொன்பது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இரு மின் விநியோக திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வடபகுதியின் அபிவிருத்திக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதியை கொண்டு வடமாகாணத்தில் சேதமடைந்துள்ள உள்ளக வீதிகள் மாகாண சபையால் மீள் புனரமைப்பு செய்யப்பட வேண்டும். மக்களுக்கான வாழ்வாதாரத்தை எந்தெந்த வகைகளில் மேம்படுத்த முடியுமோ அதை முன்னெடுத்து வரவேண்டியுள்ள நிலையில் அந்தந்த பகுதிகளின் அபிவிருத்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படல் வேண்டும். தென்மராட்சி கிழக்கு பிரதேசமான Eluthumatuvaal, கரம்பகம் ஆகிய பகுதிகளில் பொதுமக்கள் மீள்குடியேறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஜே முன்னூற்று முப்பத்தி நான்கு கிராம சேவகர் பிரிவில் உள்ள பகுதிகளையும் கரம்பகம் ஜே முன்னூற்று முப்பது கிராம சேவகர் பிரிவில் உள்ள பகுதிகளையும் பொதுமக்களின் மீள்குடியேற்றத்திற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொடக்கம் மீள்குடியமர அனுமதிக்கப்பட்ட பிரதேசத்தில் இதுவரையில் அதிகமானோர் மீளக்குடியமர்ந்துள்ளனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக மூன்று தடவைக்கு மேல் இடம்பெயர்ந்து அழிவுற்ற பகுதியாகத்தான் Eluthumatuvaal இருக்கிறது. விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையில் தொடர்ச்சியாக மோதல்கள் இடம்பெற்ற பகுதியாகத்தான் இங்குள்ள கண்டல் காட்டு பகுதிகள் காணப்படுகிறது.
முகமாலையில் சண்டை முடிஞ்சு இப்ப Eluthumatuvaal யாழ்முனை பிரதான தளத்தை நோக்கி புலிகள் ஆட்லறியார் தாக்குதார்கள் என்றெல்லாம் பேசப்பட்ட காலங்கள் கடந்து போனது. இக்கிராமத்தில் விவசாயம், நெற்பயிர்ச்செய்கை, மீன்பிடி போன்ற தொழில்கள் செய்யப்பட்டாலும் அவை பெரிய அளவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கவில்லை. பிரதேசத்தில் போருக்கு பின்னராக தென்னை பயிர்ச்செய்கையில் இதுவரை பல ஆயிரக்கணக்கான தென்னைகள் நடப்பட்டுள்ளது. மாவட்ட செயலகத்தின் புள்ளி விவரங்கள் இதை தெரிவித்து நிற்கிறது. யாழ் மாவட்டத்தில் தென்னை செய்கையில் அதிகம் விளைச்சலை பெற்ற பிரதேசங்களான Eluthumatuvaal உள்ளிட்ட பகுதிகளில் காணப்பட்ட ஒரு லட்சம் வரையான தென்னைகள் யுத்தம் காரணமாக அழிவடைந்தும் சோடை நோயின் காரணமாக பாதிப்படைந்தும் இருக்கிறது. இதனால் இப்பிரதேசங்களில் வாழ்ந்த மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுடன் மாவட்டத்தில் தேங்காயின் விலைகளும் அதிகரித்த நிலை ஏற்பட்டது. இதையடுத்து மீள்குடியமர்வின் பின்னர் மாவட்ட செயலகங்கள் ஊடாக பிரதேச செயலகம் மற்றும் தெங்கு அபிவிருத்தி சபை போன்றவற்றின் மீள் பயனலுக்கான ஊக்குவிப்புகள் வழங்கப்பட்டது. இவ்வாறு ஊக்குவிக்கப்பட்டதன் காரணத்தினால் பிரதேசங்களில் இதுவரை நாற்பத்தையாயிரம் தென்னங்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. இவ்வாறு நடப்பட்ட தென்னங்கன்றுகளின் பராமரிப்பிற்கான செலவீனம் உச்சநிலையாக உள்ள போதும் இன்னும் சில ஆண்டுகளில் உச்ச பலனை பெற முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வேளை இப்பகுதிகளில் தெங்கு நாட்டப்பட்ட பிரதேசங்கள் தவிர்ந்த ஏனைய சில பகுதிகளில் யுத்த காலங்களில் அமைக்கப்பட்ட இராணுவ காவலரண்கள், மண் அணைகள் இன்னும் அகற்றப்படாத பிரதேசங்களும் உள்ளமையால் பிரதேசத்தின் மண்ணணைகள் அகற்றப்பட்டதும் குறித்த பகுதியிலும் தென்னை பயிரிடுவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது.